We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நேற்று அறிவோம் அறிவியலில் the theory of relativity அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை தொடர்ந்து einstein என்னெல்லாம் செஞ்சார், கால பயணம் சாத்தியமா இல்லையா, அதை குறித்த செய்திகள்லாம் விரிவாக நாம் இன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா கால பயணம் என்பது எப்போதுமே ஒரு ஃபேண்டசியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கே தோணும்ல, ஒரு எந்திரம் இருக்குது, அதில் ஏறி உட்காந்து நேராக ராஜராஜன் காலத்துக்கு போய் அந்த கோயில் கட்டும்போது எப்படி கட்டினாங்கன்னு பக்கத்தில் நின்று பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்லாம் தோணும்ல. அதை போன்ற ஒரு விஷயங்கள்லாம் வந்து பல காலமாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கால பயணம் என்பது முடியுமா முடியாதா அப்படின்ற செய்தியை பார்க்கலாம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள்.
கால பயணத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி வரும். தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டின்னு சொல்கிறதே என்னென்னா, ஒரு ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுக்கிங்க. அதாவது ஒரு பொருள் மூவ் ஆகிட்டுருக்கா இல்லையா அப்படின்னு நம்மளால் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால், அது வந்து ரிலேட்டிவாக தான் சொல்ல முடியும் அப்படின்னு தான் einstein முதல்ல சொல்கிறார். ரிலேட்டிவானா எப்படின்னா, நாம் எங்கே இருந்து பார்க்குறோன்றதை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் வந்து ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, ட்ரெயின் வந்து ஒரு 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னு வச்சிங்களேன். உங்கள் பக்கத்து சீட்டில் உட்காந்துருக்கிறவர் எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்காரு? அவரும் 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போயிட்டுருக்காரு. ஆனால் உங்களை பொறுத்தவரை அவர் எந்த ஸ்பீடில் போகிறாரு? 0. ஏன்னா நீங்களும் 120 போகிறீங்க, அவரும் 120 போகிறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் தான் நிற்கிறீங்கன்றதுனால உங்களை பொறுத்தவரை அவர் 0வில் போகிறாரு. ஆனால் தரையில் நின்று பார்க்குற ஒருத்தருக்கு எப்படி தெரியுது? அந்த பயணி வந்து 120 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிற மாதிரி தெரியுது. அப்போது வேகம் என்பது எல்லாமே ரிலேட்டிவ் தான்.
எந்த இடத்திலிருந்து பார்க்கிறோம் என்பதை பொறுத்து தான் வேகம், நீளம், தூரம் எல்லாமே மாறுபடும் அப்படின்னு அவர் கண்டுபிடிச்சார். அதை தொடர்ந்து ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி அப்படின்னு ஒன்று கண்டுபிடிக்கிறார், ஒன்று உருவாக்குறார். அந்த ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியில் தான் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா டைம் டைலேஷன் அப்படின்றார். டைம் டைலேஷன்னா காலத்தில் ஏற்படும் மாற்றம், லென்த் டைலேஷன், லென்த் கான்ட்ராக்ஷன் இல்லைன்னா, அதே போல் மாஸ் நிறை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிற மூன்று செய்திகளையும் அவர் வந்து அந்த ஸ்பெஷல் தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியில் தான் சொல்கிறார். நீங்கள் வந்து ஒளியின் வேகத்திற்கு ஒத்த ஒரு வேகத்தில் பயணம் செய்ய முடிந்தால் காலம் குறையும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா கொடுக்குறார். எப்படின்னா, அந்த ரிலேட்டிவ் டைம் எவ்வளோவா இருக்கும்னா actual time divided by 1 minus v square by c square to the power half, அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப், அதாவது actual time divided by square root of 1 minus v square by c square. இது சி ஸ்கொயர் என்னது, வி ஸ்கொயர் என்னது, என்ன சார் எல்லாமே சொல்றீங்க? ஒன்றில் ரொம்ப பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சுங்க. சி அப்படிங்கிறது வந்து ஒளியின் வேகம், சரியா? வி அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு பொருள் எந்த வேகத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிற வேகம். அப்போ அவர் சொல்லக்கூடிய செய்தி என்ன சொல்கிறாருன்னா, எந்த ஒரு பொருளும் ஒளியின் வேகத்தை விட அதிகமான வேகத்துக்கு பயணிக்க முடியாது அப்படின்னு ஒரு தத்துவத்தை முன்வைக்கிறார். அப்போ பயணிக்க முடியாதுன்னு அவர் சொல்லும்போது என்ன ஆகுது, வி வந்து எப்போவுமே சியை விட கம்மியாக தான் இருக்கும், வி வந்து சியை விட கம்மியாக இருக்கும். அப்போது சி வந்து ஒளியின் வேகம்னு சொன்னோம், வி வந்து அந்த பொருளின் வேகம்னு சொன்னோம். இப்போ அந்த பொருள் வந்து ஒளியை போல் பாதி மடங்கு வேகத்தில் போகுதுன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், பாதி மடங்கு ஒளியின் வேகம் 3 லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்டு, இது 1.5 லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட் போகுது அப்படின்ற மாதிரி நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டோம்னா, அப்போ அதை வந்து என்ன பண்ணலாம், ஸ்கொயர் பண்ணி டிவைட் பண்ணோம்னா என்ன வரும், இது வந்து ஒரு 9 வரும், அது ஒரு 225 வரும். 225 சம்திங் டிவைடட் பை 900ன்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1/3 வரும்னு வச்சுக்கலாம் அப்ராக்சிமேட்டாக. அப்போ 1/3 அப்படின்னு வரும்போது என்ன ஆகுது, 1 - 1/3 ஸ்கொயர் ரூட் எடுக்கணும் அப்படின்னா 2/3 ஸ்கொயர் ரூட்டுன்னு வரும். ஸ்கொயர் ரூட்னா அதாவது இதுக்கு ஸ்கொயர் எடுத்தோம்னா அதாவது 3ல் 2 பங்குக்கு அந்த டைம் வந்து குறைஞ்சிரும். இந்த ஒளியின் வேகத்தில் போகும்போது 3ல் 1 பங்கு, 2 பங்கு வந்து ஒளியின் வேகம் குறையுது அப்படின்ற மாதிரி அப்ராக்சிமேட்டாக ஒரு கணக்கு வருது. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், வெளியே வந்து 1 hour அப்படின்னு சொன்னோம்னா இங்கே உள்ளே இருக்கிறவங்களுக்கு டைம் என்னவாக இருக்கும், 20 நிமிஷம் தான் இருக்கும். இந்த பொருளின் வேகம் அதிகரிக்க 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 என்ன ஆகும், ஒளியின் வேகத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. V square by c square மேலே சி ஸ்கொயர் பை சி ஸ்கொயர்னே வந்துடும். அப்போ அது 1, 1 - 1 0 அப்படின்னா டைம் அங்கே மூவ் ஆகாது.
டைமே மூவ் ஆகாமல் ஆகிடும். இங்கே வந்து டைம் மூவ் ஆகிட்டே இருக்கும், இவங்களுக்கு டைமே மூவ் ஆகாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது. இந்த கான்செப்டெல்லாம் வச்சு தான் இந்த கால பயணம் அப்படின்ற விஞ்ஞான புதினங்கள்லாம் உருவாக்கப்படுகிறது. சரி, இப்போ இந்த ஒளியை விட வேகமாக போக முடிஞ்சதுன்னா, அதாவது ஒளியின் வேகத்துக்கே போனால் காலம் வந்து நின்றுது இல்லை சார். அப்போ ஒளியின் வேகத்தை விட அதிகமாக போக முடிஞ்சால் என்ன ஆகும்? 1 மைனஸ் இன்னொரு ஹோல் நம்பர் வந்துடும். சரியா? ஃப்ராக்ஷனில் வராமல் முழு எண்ணாவே வந்துடும். அப்போ 1லேருந்து ஏதாவது ஒரு முழு எண்ணை கழிச்சோம்னா என்ன ஆகும்? மைனஸில் வரும் ஆன்சர். மைனஸில் வந்துன்னா என்ன ஆகும்? -1ஓட ஸ்கொயர் ரூட் எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா இமேஜினரி. அப்படி ஒரு நம்பரே கிடையாது, அது ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. இமேஜினரி நம்பர் ஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த டைம் டைலேஷன்றது இமேஜினரியாக தான் இருக்க முடியுமே தவிர ஒரிஜினலாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி நாம் புரிஞ்சிக்க முடியுது. அப்போ கால இயந்திரத்தை உருவாக்க முடியுமானா வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தில் செய்ய முடியாது, ஆனால் வாய்ப்புகள் உண்டு. எதை செய்யலாம்னா எதிர்காலத்துக்கு வேணால் நீங்கள் போக முடியும், இறந்த காலத்துக்கு போக முடியாது. எதிர்காலத்துக்கு எப்படி போக முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த ஒளியின் வேகத்துக்கு ஒத்த ஒரு வேகத்தில் பயணம் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால், ஒரு 20 நிமிஷம் அந்த அந்த வேகத்தில் பூமியை ஒரு சுற்று ஒரு எத்தனை சுற்று சுற்றுதோ அந்த ராக்கெட் அத்தனை சுற்று சுற்றிட்டு அந்த 20 நிமிஷம் கழிச்சு இங்கே வந்து இறங்கினோம்னா இங்கே ஒரு 100 வருஷம் தாண்டி போயிடும். அப்போ 100 வருஷம் கழித்து இருக்கக்கூடிய மக்களை போய் சந்திக்க முடியும் அப்படின்ற விஷயங்கள்லாம் செய்ய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இறந்த காலத்துக்கு போக முடியுமானா போக முடியாதுன்றது மட்டும் இல்லை, அதுக்கு பேர் பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரடாக்ஸ்னால் முரண் அப்படின்னு சொல்லலாம் தமிழில். எனக்கு முழுமையான தமிழ் வார்த்தை தெரியல, ஆங்கிலத்தில் பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பேரடாக்ஸ்னால் நடக்க முடியாத ஒரு விஷயம். அதுக்கு சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நான் வந்து இந்த ரூமில் இருக்கிறேன், காலத்தில் பின்னோக்கி செல்ல முடியும் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ வந்து காலையில் 11 மணி, சரிங்களா? நான் என்ன பண்ணுறேன், அந்த கால இயந்திரத்தில் ஏறி ஒரு மணி நேரம் பின்னாடி போகிறேன்னு வச்சுப்போம். ரொம்பலாம் போக வேணாம், 1 hour பின்னாடி போகிறேன். போனால் 10 மணிக்கு வந்துடுறேன்னா, இன்றைக்கி காலையில் 11 மணிக்கு டைம் மிஷினில் ஏறி இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு உள்ள டைமுக்கு நான் போயிட்டேன். போயிட்டு என்ன பண்ணுறேன், ஒரு துப்பாக்கி எடுத்து நானே சுட்டுட்டு செத்து போயிட்டேன்னு வச்சுங்க. ஏன் சார் சாவ போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? இல்லை, உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்படி நானே என்னை சுட்டுட்டு செத்துட்டேன்னு வச்சுப்போம், இல்லை வேறு யாராவது என்னை சுட்டு கொன்னுட்டாங்கன்னு வச்சுப்போம், என்ன நடக்கும்? இந்த சம்பவமே நடக்க முடியாத சம்பவமாக போயிடும். ஏன்னா 10 மணிக்கு செத்து போனேன்னா 11 மணிக்கு மறுபடியும் எப்படி கால எந்திரத்தில் ஏற முடியும்? ஏன்னா 10 மணியோட என்னோட கணக்கு முடிஞ்சு போச்சு. அப்போ நான் 11 மணிக்கு நான் கால எந்திரத்தில் ஏறினதாக சொல்லப்படக்கூடிய சம்பவம் நடக்க முடியாது. இதுதான் பேரடாக்ஸ் அப்படிங்கிறது. புரியுதா? அதாவது இதை இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா கிராண்ட்ஃபாதர் பேரடாக்ஸ் அப்படிம்பாங்க. கிராண்ட்ஃபாதர் பேரடாக்ஸ்னால் நம்மளே வந்து காலத்தில் பின்னாடி போய் நம்மளே நமக்கு தாத்தாவாக மாறிடுறது. புரியுதா? நம்மளே காலத்தில் பின்னாடி போய் இப்போ எங்கள் பாட்டியோட அம்மாவை போய் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கிட்டா எப்படி இருக்கும்?
தலை சுற்றுதா? ஒரு உதாரணம் தாங்க இதெல்லாம். உடனே பாட்டியை போய் கல்யாணம் பண்ண போறியா அப்படின்னு, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா. அப்படி நடந்துச்சுன்னா என்ன ஆகும்? நானே இருக்க மாட்டேங்க. ஏன்னா அந்த நிகழ்ச்சிகளின் தொடர்ச்சி பூரா வேறு மாதிரி போயிடும். ஏன்னா எங்கள் பாட்டியோட அம்மா வந்து வேறு யாரையோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருந்தால் தான் எங்கள் பாட்டி பிறந்திருப்பாங்க. புரியுதா? அப்போ நானே பிறந்திருக்க முடியாது. அது எங்கள் பாட்டியே பிறந்திருக்க முடியாதுன்றப்போ அதுக்கப்புறம் எங்கள் அம்மா பிறக்க முடியாது, நானும் பிறக்க முடியாது, யாருமே பிறக்க முடியாதுன்ற மாதிரி மாறிடும். வேறு யாரோ பிறந்திருப்பாங்க, ஆனால் அவங்க நானாக இருக்க முடியாதுல்ல. புரியுதா? எங்கள் அம்மா அப்பாவுக்கே பிறந்தது தான் நான். ஆனால் நானும் என் தங்கச்சியும் நானும் என் தம்பியும் எல்லாரும் ஒன்றா கிடையாதுல்ல. அப்போ எல்லாருமே வேறு வேறே ஆகிடுது. இதைத்தான் வந்து கிராண்ட் ஃபாதர் பேரடாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா சூசைட் பேரடாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சூசைட் பேரடாக்ஸ் உங்களுக்கு இன்னும் ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிருக்கும். அதான் என் பையன் வந்து கிண்டலாக சொல்லி முதல்லலாம் சொல்லிகிட்டு இருப்பான். இந்த டைம் மிஷின்லாம் நிறைய படம் பார்ப்பேன், நானும் நிறைய பார்ப்பேன், எனக்கும் பிடிக்கும். அப்போ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சொல்லுவான், ஏம்மா இந்த அப்பாவை ஏம்மா நீ கல்யாணம் பண்ண, எனக்கு மட்டும் ஒரு time machine கிடச்சிதுன்னா நீ காலேஜ் படிக்கிற காலத்துக்கு நான் போய் உன்னை வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வேற ஒரு அப்பாவை கொண்டு வந்துடலாம்ப்பா அப்படின்னு. அப்போ நான் தான் சொல்லுவேன், டேய் அப்படி வேறு அப்பா வந்திருந்தா நீயே பிறந்திருக்க மாட்டியாடா அப்படின்னா. ஐயோ ஆமாம் இல்லப்பா, அப்போ வேணாம்மா நம்ம இப்படியே இருந்துடலாம் அப்படின்னுவான் சின்ன வயசில். அதுபோல் இது வந்து ஒரு கால இயந்திரத்தில் பயணம் என்பது கேட்பதற்கு சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அப்படி ஒரு பயணம் செஞ்சால் ரொம்ப கடுப்பாக இருக்கும். அதுதான் விஷயமே. நீங்கள் வந்து கால இயந்திரத்தில் பயணம் செஞ்சு எதிர்காலத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு பேச்சு வச்சுப்போம், ஒரு 50 வருஷம் கழித்து போயிட்டீங்கன்னு வச்சிங்க, அங்கே போய் இறங்கும்போது உங்களுக்கு அங்கே இருக்கிற யாரையுமே தெரியாது. சரியா? ஒருத்தரை கூட தெரியாது. அப்போ அவங்க கூட வாழ முடியுமா உங்களால்? அங்கே டெக்னாலஜிலாம் டெவலப் ஆயிரும், உங்களுக்கு அங்கே வேலையும் கிடைக்காது. ஏன்னா அந்த டெக்னாலஜிலாம் படிச்சிருந்தா தான் நீங்கள் வேலைக்கு போக முடியும். அதனால் உங்களுக்கு வேலையும் கிடைக்காது. இப்போ பின்னாடி போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பின்னாடி போகிறதுக்கு இப்படி ஒரு பேரடாக்ஸ் இருக்குது, போகவே முடியாது. காலத்தில் உள்ள அந்த ஸ்பேஸ் டைம் கண்டினியூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெளி மற்றும் காலத்தின் தொடர்ச்சி அப்படிங்கிறது வந்து டோட்டலாக ஆல்ட்ரு ஆகிடும். ஆல்ட்ரு ஆச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய நிகழ்காலம் எல்லாம் மாறி போயிடும். நிகழ்காலம் மாறி போச்சுன்னா நம்மளே இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனாக மாறிடும். அப்போ எப்படி பார்த்தாலும் கால பயணம் அப்படிங்கிறது வந்து ஒரு கதையாக மட்டும்தான் இருக்க முடியுமே தவிர நிஜத்தில் நடக்கவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ இந்த ஒளியின் வேகத்தில் பயணம்லாம் வேறு எதுக்காவது பயன்படுமானா பயன் இருக்குது. அது என்ன பயன் அப்படிங்கிறத பின்னாடி நம்ம பார்ப்போம். ஆனால் இதை நல்லா நம்ம புரிஞ்சுக்கலாம். கால இயந்திரம்ன்றது ஒரு அருமையான ஃபேசினேஷன், ஒரு இமேஜினேஷன், நல்லா இருக்கும், கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். நான் இப்போ இங்கேருந்து கால இயந்திரத்தில் பின்னாடி பயணம் பண்ணி போய் எங்கள் அப்பா வந்து ரெண்டு வேலை சேர வேண்டியிருந்தது, எந்த வேலைன்னு யோசிச்சுட்டு அவர் போன வேலைக்கு போயிட்டார், இதே அந்த வேலைக்கு போயிருந்தால் நல்லா இருந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் காலேந்திரத்தில் போயிட்டு அவரை மீட் பண்ணி, நான் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னு வச்சுக்கிங்க, நீங்கள் வந்து இந்த வேலைக்கு போகாதீங்க, அங்கே போங்க, அங்கே போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு நான் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும்? அவர் அந்த வேலைக்கு போயிருந்திருப்பார், அவர் வேறு ஊருக்கு வேறு வேறு ஊர்களில் வேலை பார்த்துருப்பார். எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு பதிலாக வேறு யாராவது ஒரு பெண்மணியை கல்யாணம் பண்ணியிருப்பார், நான் பிறந்திருக்க மாட்டேன். புரியுதுங்களா? அப்போ அதுதானே நிதர்சனமான உண்மை. அப்போது நாம் வந்து இறந்த காலத்தை மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு இடத்துல மாற்றும் போதே டோட்டலாக எல்லா சீக்வன்ஸும் மாறி நீங்களே இல்லாமல் போயிடுவீங்க. இதனால் தான் சொல்வது என்னென்னா, கால இயந்திர பயணம் என்பது சாத்தியம் இல்லை என்பது மட்டும் இல்லை, சாத்தியமாக இருந்தாலும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நாம் இருக்கிற வாழ்க்கை அருமையான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. அதில் கொஞ்சம் கூடுதல் குறைச்சல் இருக்கும். நம்ம வாங்கி வச்சுருக்கிற பொட்டிகளோட சைஸ் வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். இந்த சைஸில் ஒரு மொபைலாக, இல்லைனா இதை விட பெரிய மொபைலாக இருக்கும், இல்லைனா ஐஃபோனாக இருக்கும், இல்லைனா டிவி பெரிய டிவியாக இருக்கும், இல்லை சின்ன டிவியாக இருக்கும், பைக்கு சின்ன பைக்காக இருக்கும், இல்லை பெரிய பைக்காக இருக்கும், கார் சின்ன காராக இருக்கும், இல்லை பெரிய காராக இருக்கும், வீடு சின்ன வீடாக இருக்கும், இல்லை பெரிய வீடாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை என்பது நம்மளுடைய வாழ்க்கை, சரியா? அந்த நம்முடைய வாழ்க்கையை நாம் இப்படி இப்போது என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையிலேயே மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு 1000 வழிகள் இருக்குது. மகிழ்ச்சியை வந்து எங்கேயோலாம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நம் மகிழ்ச்சி நம் மனதில் தான் இருக்கிறது, சரியா? மகிழ்ச்சியை, வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள், அனுபவங்களை சேகரியுங்கள். அனுபவங்கள் தான் வாழ்க்கை. திரும்பி பார்த்தா இந்த 50 ஆண்டுகள் ஆச்சு, 60 ஆண்டுகள் ஆச்சு, நம்மளுடைய நினைவுகள் என்னெல்லாம் இருக்கோ அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை. அந்த அனுபவங்களே இல்லாமல் வாழ்ந்துட்டோம்னு வச்சிங்களேன், வேலைக்கு போனோம், சம்பாதிச்சோம், வேலைக்கு போனோம், வேலைக்கு போனோம், வேலைக்கு போனோம்னு மட்டுமே இருந்தீங்கன்னா அனுபவங்களே இருக்காது. ஆண்டுக்கு ஒரு முறையாவது குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியூர்களுக்கு போயிட்டு வாங்க, பல இடங்களை போய் சுற்றி பாருங்கள், பிள்ளைகளுக்கு எல்லா இடத்தையும் காட்டுங்க, அதுதான் அனுபவம், சரியா? பணம் சேர்ப்பது மட்டுமே வாழ்க்கை அல்ல. அல்லது இப்படி ஒரு ஃபேசினேஷனில் எதிர்காலத்துக்கு போக முடியுமா, இறந்த காலத்துக்கு போக முடியுமா அப்படின்லாம் யோசிக்கிறது ஒன்றும் கிடையாது. நாம் யாருன்னா நம்ம இதுவரை என்னெல்லாம் தப்பு செஞ்சோம், என்னெல்லாம் கரெக்டாக செஞ்சோம், இது எல்லாவற்றையும் கலந்த அனுபவ கலவை தான் நம்மளுடைய வாழ்க்கையை தவிர, இது அப்படி பண்ணியிருந்தா இப்படி நல்லா இருந்திருக்குமோ, இப்படி பண்ணியிருந்தா அப்படி நல்லா இருந்திருக்குமோ அப்படின்லாம் யோசிக்கிறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும். ஆக காலத்தில் பயணம் என்பது இப்போதைக்கு சாத்தியமில்லை. சாத்தியப்பட்டாலும் எதிர்காலத்தை நோக்கி தான் போக முடியுமே தவிர போன எதிர்காலத்திலேருந்து திரும்பி நிகழ்காலத்துக்கும் வர முடியாது. அதுதான் முக்கியம், சரியா? எதிர்காலத்துக்கு போயிட்டு அங்கேருந்து ரிட்டர்ன் வர முடியுமானா அதுவும் வர முடியாது. இப்போ எதிர்காலத்துக்கு போனால் அங்கேயே இருந்துட வேண்டியதுதான். ஸோ எப்படி பார்த்தாலும் கால பயணம் என்பது உசிதமான ஒன்றாக தோன்றவில்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.